ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேர்ட் யூனிட்டில் எட்டாவது பாடம் பார்க்குறோம், மனித நலன் நுண்ணுயிரிகள். இந்த சாப்டர் தான் உங்களுக்கு வர்ற திங்கட்கிழமைக்கான வீக்லி டெஸ்ட் போர்ஷன். வீட்டு பயன்பாட்டு நுண்ணுயிரிகள் நம்ம அன்றாட வாழ்வில் தயாரிக்கக்கூடிய இட்லி, தோசை, பாலாடை கட்டி தயிர், யோகர்ட், பிசைந்த மாவு, ரொட்டி, வினிகர் போன்ற பல உணவுப் பொருட்களில் நுண்ணுயிர்கள் மற்றும் அதன் விளைவுகளுக்கு பயன்படுத்தப்படுது. இந்த லாக்டிக் அமில பாக்டீரியா என்று பொதுவாக அழைக்கப்பட்ட லாக்டோபேசிலஸ் பார்த்திங்கன்னா அசிடோபிலஸ், லாக்டோபிலஸ் லாக்டிஸ் மற்றும் ஸ்டெப்டோகாக்கஸ் லாக்டிஸ் என்று பயன்படுத்தக்கூடிய இந்த நுண்ணுயிர்கள்லாம் அந்த ப்ரோபயாட்டிக் வகையை சார்ந்தது. ப்ரோபயாட்டிக்னா நன்மை தர செய்யக்கூடிய நுண்ணுயிர் வகையை சார்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இரைப்பை மற்றும் உணவு பாதையில் நோய் உண்டாக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வளர்ச்சியை வந்து கட்டுப்படுத்தும். அடுத்து பாலில் வளரக்கூடிய லாக்டிக் அமில பாக்டீரியாக்கள் பாலில் உள்ள பால் புரதத்தை சேர்த்து கேசின் தயிராக மாற்றும். தூய பாலில் உரை போடுறோம் இல்லையா, அது மூலமாக சேர்க்கப்படக்கூடிய சிறிதளவு தயிரில் தான் மில்லியன் கணக்கில் அந்த லாக்டோபேசிலஸ் பாக்டீரியாக்கள் இருக்குது. இதனுடைய அனுகூலமான வெப்பநிலைன்னு எடுத்துட்டோம்னா 40 டிகிரி செல்சியஸுக்கும் கம்மி. இந்த எண்ணிக்கையில் வந்து அதிகமாக பெருகி பாலை தயிராக மாற்றிடும். பாலை விட அதிக தயிரில் தான் அதிக கரிம அமிலங்கள், சத்தான கரிம அமிலங்கள் மற்றும் வைட்டமின்லாம் இருக்குது. அடுத்து ப்ரீபயோட்டிக்னா என்னென்னு பார்த்தோம்னா, இது வந்து நார் சத்துள்ள உணவில் உள்ள கூட்டுப்பொருள்கள் அவங்கெல்லாம் நன்மை பயக்கக்கூடிய நுண்ணுயிர்க்குள்ள வளர்ச்சியும் செயல்திறனையும் இது தூண்டும். ப்ரோபயோட்டிக்னா பயன் தரக்கூடிய நுண்ணுயிரிகள். இது உண்ணும்போது குடல்வாழ் நுண்ணுயிர்கள் விருத்தி அடைவதனால அல்லது புதுப்பிக்கப்படுறதுனால உடலில் வந்து நன்மைகள் ஏற்படுதுன்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்களை பயன்படுத்தி பாலை நொதிக்க வைப்பதன் மூலமாக யோகட் மற்றும் அதனுடைய துணை பொருளான லாக்டிக் அமிலம் ஆகிய உற்பத்தி செய்யப்படும். ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் தெர்மோபைலஸ் மற்றும் லாக்டோபேசிலஸ் பல்கேரியஸ் எல்லாமே அந்த பாக்டீரியாவில் சேர்ந்தது தான். பால் புரதத்தை உரை செய்வதன் பாலில் உள்ள லாக்டோஸை வந்து லாக்டிக் அமிலமாகவும் மாற்றும். யோகட்டோட சுவைக்கும் மணத்துக்கும் அதில் உள்ள அசிட்டால்டிஹைடு தான் காரணமாக இருக்குது. 1 மார்க் நோட் பண்ணிக்க.
பல வகையான சுவைகள் மற்றும் அமைப்புகள் உருவாக்கக்கூடிய பால் பொருளான பாலாடை கட்டி, பால் புரதமான கேசினை வந்து திரிய வைப்பதன் மூலமாக உருவாக்கப்படுது. பாலாடை கட்டி உற்பத்தியின் பொழுது பார்த்திங்கன்னா அமில நிலைக்கு மாற்றப்பட்ட பால் திரிவதற்காக ரென்னட் என்று சொல்லக்கூடிய ஒரு நொதியானது சேர்க்கப்படுது. இறுதியாக பார்த்திங்கன்னா உறைந்த திடப்பொருளை பிரித்து எடுத்து அழுத்துவதன் மூலமாக பாலாடை கட்டி பெறப்படும். லாக்டோகாக்கஸ், லாக்டோபேசில்லஸ், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் போன்ற வினை தொடக்க பாக்டீரியாக்களின் உதவியோடு பல வகையான பாலாடை கட்டிகள் உருவாக்கப்பட்டு. தெற்கு ஆசியாவில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்தியாவில் பொதுவாக பன்னீர் என்று அழைக்கக்கூடிய புதிய பாலாடை கட்டி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கொதிக்க வைத்த பாலில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாறு, வினிகர், உண்ண தகுந்த அமிலங்களை சேர்த்து அந்த பாலை திரிய செய்து அந்த பன்னீர் தயாரிக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா புரோபியானி பாக்டீரியம் ஷெர்மானின்னு சொல்லக்கூடிய அந்த பாக்டீரியா உற்பத்தி செய்யக்கூடிய அதிகமான கார்பன் டை ஆக்சைடு தான் இந்த கார்பன் டை ஆக்சைடு உற்பத்தி சுவிஸ் பாலாடை கட்டியில் காணப்படக்கூடிய பெருந்துளைகளுக்கு காரணமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இட்லி மற்றும் தோசை மாவை வந்து ஒதுக்கி செய்வதற்கு லியூகோநாஸ்டாக் மிசன்ட்ராய்ட்ஸ் இந்த பாக்டீரியாவும், அதுபோல் ரொட்டி தயாரிப்பதற்கு பயன்படும் மாவை வந்து சக்காரோமைசஸ் செர்விசியே என்று சொல்லக்கூடிய அந்த அடுமனை ஈஸ்ட்னு சொல்லுவோம். இந்த ஈஸ்ட்டும் நொதிக்க செய்யும். குளுக்கோஸ் நொதித்தலின் போது உருவாகக்கூடிய எத்தில் ஆல்கஹால் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகிய வந்து மாவு புளித்து போவதற்கான காரணிகளாக இருக்கும். இப்போ நொதித்த மாவிலிருந்து ரொட்டி தயாரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு, எத்தில் ஆல்கஹால் வெளியிறதுனால ரொட்டி மென்மையாகவும் துளைகள் நிரம்பியதாகவும் இருக்கும். அடுத்து ஒற்றை செல் புரதம் எடுத்துட்டோம்னா, ஒற்றை செல் புரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உண்ண தகுந்த ஒரு செல் நுண்ணுயிரான ஸ்பைருலினா போன்றவற்றை குறிக்கும். பாசிகள், ஈஸ்ட், பூஞ்சை, பாக்டீரியா போன்றவற்றை தனியாகவோ கலந்தோ அல்லது சேர்த்தோ வளர்த்தோ அதிலிருந்து கிடைக்கக்கூடிய புரதத்தை உணவின் உட்பொருளாகவோ புரதத்துக்கு மாற்று உணவாகவோ எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து மனிதர்கள் உண்பதற்கு ஏற்ற உணவு தான். கால்நடை தீவனமாகவும் பயன்படுத்த முடியும். அடுத்து தொழிற்கூடங்களில் உற்பத்தி பொருட்களில் நுண்ணுயிர்கள் எவ்வாறு பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற மதிப்புமிக்க பொருட்களை உருவாக்க நுண்ணுயிர்கள் பயன்படுத்தப்படும் சொல்லலாம். அது பானங்கள், உயிர் எதிர்ப்பொருள்கள், கரிம அமிலங்கள், அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், உயிரி எரிபொருள்கள், ஒற்றை செல் புரதம், நொதிகள், ஸ்டீராய்டுகள், தடுப்பூசிகள், மருந்துகள் போன்றவை தொழிற்சாலையில் தயாரிக்கப்படக்கூடிய பொருட்கள் நுண்ணுயிரின் உதவியோடு. தொழிற்சாலை நுண்ணுயிரில் அதிக அளவில் உற்பத்தி செய்ய பெரிய நொதிகள் எல்லாம் தேவைப்படுது. தேவையான அளவு காற்றை உட்செலுத்தக்கூடிய வசதி, வெப்பம் மற்றும் அமில காரத்தன்மை அளவில் நிர்வகிக்கக்கூடிய அமைப்பு, மேலும் அளவுக்கு அதிகமாக நிரம்பி வழியக்கூடிய நுண்ணுயிரின் கழிவுப்பொருளை வெளியேற்றக்கூடிய வசதி ஆகியவற்றை உடையது தான் அந்த மூடிய உயிர் வினைக்கலன் தான் அந்த நொதிக்கலன்னு சொல்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உயிர் எதிர்ப்பொருள் உற்பத்தின்னா என்னென்னு பார்க்கலாம். உயிர் எதிர்ப்பொருள் என்பது பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரால் உற்பத்தி செய்யப்படக்கூடிய வேதிப்பொருட்கள்னு சொல்லலாம். இது வந்து குறைந்த செறிவுள்ள நோயை உண்டாக்கக்கூடிய பிற நுண்ணுயிர் வளர்ச்சியை தடுக்கவோ அல்லது கொல்லவோ செய்யும். எதிர்ப்பு என்பதற்கு பார்த்தீங்கன்னா உயிருக்கு எதிரானவை என்று பொருள். இந்த டெபனிஷனை கவனிச்சுக்க, இதுதான் உயிர் எதிர்ப்பொருளுக்கான டெபனிஷன். என்னென்னா குறைந்த செறிவில் நோயை உண்டாக்கும், பிற நுண்ணுயிர்கள் வளர்ச்சி தடுக்கவோ அல்லது கொல்லவோ செய்யும். உயிர் எதிர்ப்பொருள் என்பது உயிருக்கு எதிரானவை என்று பொருள்படும். இது பார்த்தீங்கன்னா பிளேக்கு, மூளைக்குடல் அழற்சி, தொண்டை அடைப்பான், சிஃபிலிஸ், தொழுநோய், காசநோய் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படும். அடுத்து ஸ்ட்ரெப்டோமைசின் போன்ற என்ற அந்த உயிர் எதிர்ப்பொருள் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா செல்மேன் வேக்ஸ்மேன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. இது மட்டுமின்றி 1943ஆம் ஆண்டில் உயிர் எதிர்ப்பொருள் என்ற சொல்லையும் முதல்ல அவர் தான் செல்மேன் வேக்ஸ்மேன் அப்படிங்கிறத பயன்படுத்தினார். அடுத்து ஆன்டிபயோசிஸ், நுண்ணுயிர் பகைமைன்னா என்னன்னு பார்க்கணும். நோய் உண்டாக்கும் நுண்ணுயிர்களை கொல்வது உயிர் எதிர்ப்பொருளின் பண்புன்னு சொல்லலாம். பலதரப்பட்ட நோய்களை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து பரந்த செயலாற்றலுள்ள உயிர் எதிர்ப்பொருள்கள் செயல்படுகின்றன. குறுகிய செயலாற்றலுள்ள உயிர் எதிர்ப்பொருள்கள் எடுத்துட்டோம்னா குறிப்பிட்ட நோய்களை தோற்றுவிக்கும் பாக்டீரியா குழுக்களை மட்டுமே அது எதிர்த்து செயல்படும். இதுதான் அலெக்சாண்டர் பிளமிங். இவர் பார்த்தீங்கன்னா பென்சிலின் கிரிசோஜெனத்திலிருந்து பென்சிலின் அப்படிங்கிற ஒரு நோய் தடுப்பு மருந்தை கண்டுபிடிச்சாரு. அலெக்சாண்டர் பிளமிங் பற்றி பார்க்கலாம். அலெக்சாண்டர் பிளமிங் வந்து ஸ்டெபைலோகாக்கை பாக்டீரியாவை பற்றி ஆராய்ச்சி செய்யும் போது சரியாக சுத்தம் செய்யப்படாத ஒரு கண்ணாடி தட்டு ஒன்றில் பூஞ்சை வளர்ந்துருப்பதை பார்த்தாரு. அதனை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெபைலோகாக்கி வளர முடியாமல் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, பூஞ்சிலிருந்து உற்பத்தியான ஒரு வேதிப்பொருள் வந்து அதான் அந்த பாக்டீரியா வளர்ச்சியை தடுத்து நிறுத்திட்டு அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சார். 1926இல் அந்த வேதிப்பொருளுக்கு ஒரு பென்சிலின் அப்படின்னு பேர் வச்சார். இதுவே அவர் முதல்ல கண்டுபிடிச்ச உயிர் எதிர்ப்பொருள்னு சொல்லலாம். பென்சிலின் நொட்டேட்டம் மற்றும் பென்சிலின் கிரைசோஜீனம் என்று சொல்லக்கூடிய இந்த பூஞ்சைகள்லேருந்து தான் பென்சிலின் உற்பத்தி செய்கிறாங்க. இது பாக்டீரியா கொல்லியாக செயல்பட்டு பாக்டீரியாவோட செல் சுவர் உற்பத்தியை தடை செய்யுது. பென்சிலின் மருந்தை பயன்படுத்தல பார்த்தீங்கன்னா பெரிய இடர் என்ன பார்த்தீங்கன்னா மீ உணர்மை, அது ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி, அதாவது அலர்ஜின்னு சொல்கிற முடியாது. இதனால் குமட்டல், வாந்தி, அரிப்பு, மூச்சு திணறல், இறுதியில் ரத்த நாள அழிவு போன்றவை ஏற்படும். இந்த ஓமையை ஒரு பரிசோதனை செய்வதற்காக டாக்டர் என்ன செய்வாங்கன்னா, நோயாளியோட முன்கையில் சிறிய ஊசியால் சிறிதளவு வீரியம் குறைந்த மருந்தை செலுத்துவாங்க. நோயாளிக்கு அந்த மருந்து ஒத்துக்கொள்ளணும்னா அது செலுத்திய இடத்துல அரிப்பு, சிவந்த அரிப்பு ஏற்படும். நோயாளிக்கு மருந்து செலுத்துறதுக்கு முன்னாடி முக்கியமாக செய்து கொள்ள வேண்டிய சோதனை இது.
இப்போ நீண்ட நாள்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் செயின் மற்றும் ஹெவார்டு புளோரி இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த பென்சிலின் மருந்தை மேம்படுத்தி அதை மேலும் வீரியம் உள்ள எதிர்ப்பொருளாக மாற்றினாங்க. அதனால தான் இதை மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்கிறோம் பென்சிலினை. 1 மார்க் முக்கியமானது. இந்த மருந்து இரண்டாம் உலகப் போரில் காயமடைந்த வீரர்களுக்கு பயன்படுத்தினாங்க. பென்சிலின் மருந்து கண்டுபிடிப்பதற்காக பிளம்மிங், செயின் மற்றும் புளோரி ஆகிய 3 பேருக்கும் 1945ஆம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கினாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்ளின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பரந்த செயலாற்றலில் பாக்டீரியா வளர்ச்சியை மட்டுப்படுத்தக்கூடிய உயிர் எதிர்ப்பொருள்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நுண்ணுயிருடைய புரத உற்பத்தியை தடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோமைசஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்றும் ஆரியோபேசியன்ஸ் என்ற பாக்டீரியா பிரித்தெடுக்கப்பட்ட குளோர் டெட்ராசைக்ளின் என்பது தான் இந்த டெட்ராசைக்ளின் வகையை சேர்ந்த முதல் உயிர் எதிர்ப்பொருள் மருந்துன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோமைசஸ் கிரசியன்சிஸ் என்ற ஒரு ஆக்டினோமைசிஸ் வகையை சேர்ந்த பாக்டீரியாவிலிருந்து தான் ஸ்ட்ரெப்டோமைசின் என்ற பரந்த செயலாற்றல் உயிர் எதிர்ப்பொருள் தயாரிக்கப்படுது. இந்த மருந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராம் பாசிட்டிவ் மற்றும் கிராம் நெகட்டிவ் பாக்டீரியாங்களை குறிப்பாக பார்த்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அழிக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த erythromycin, chloromycetin, griseofulvin, neomycin, kanamycin, bacitracin இது போன்ற பல உயிர் எதிர்ப்பொருள்கள் நுண்ணுயிர்கள் வந்து பிரித்தெடுக்கப்படுது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உயிர் எதிர்ப்பொருள் எதிர்ப்பு திறன் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you students.